வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சிப்பேட்டையில் பள்ளியிலிருந்து 4 வயது மகனை அழைத்து வந்த தந்தையின் மீது மிளகாய் பொடியை தூவிவிட்டு மர்ம கும்பல் ஒன்று சிறுவனை காரில் கடத்திச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காமாட்சிப்பேட்டையைச் சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேணு தமது 4 வயது மகனை உணவு இடைவெளிக்காக பள்ளியிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார். அப்போது அவரது வீட்டு வாசல் அருகே கர்நாடக பதிவு எண் கொண்ட சொகுசு காரிலிருந்து திடீரென இறங்கிய ஹெல்மெட் அணிந்த நபர் வேணு மீது மிளகாய் பொடியை தூவிவிட்டு சிறுவனை காரில் கடத்திச் சென்றார். மகனை காப்பாற்றுவதற்காக வேணு தெருமுனை வரை காரில் தொங்கியபடி சென்ற காட்சி சிசிடிவியில் பதிவாகி இருக்கிறது. சிறுவன் கடத்தல் குறித்த தகவல் உடனடியாக அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு உஷார்படுத்தப்பட்டது. குடியாத்தம் போலீசார் 4 தனிப்படை அமைத்து சிறுவனை தேடினர். இதனிடையே குடியாத்தத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் மாதலூர் என்ற இடத்தில் சிறுவன் சாலை ஓரம் நிற்பதாக தகவல் அறிந்து போலீசார் அவனை மீட்டனர். கடத்தப்பட்ட 2 மணி நேரத்தில் சிறுவன் மீட்கப்பட்டிருப்பதற்கு பெற்றோர் நன்றி தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து சிறுவனை கடத்திய மர்ம கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர்.